வணக்கம், திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குறிப்புகள், ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் மாற்றம் செஞ்சோன்னா வாழ்க்கையில் நிறைய மாறுதல் உண்டாகும். அதனால் உடனே நான் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகிடுவேனா, ஏன்னா எல்லாருடைய கேள்வியும் அப்படி தான் இருக்குது. பார்த்திங்கன்னா இதை பண்ணால் அப்படி ஆகிடும், அதை பண்ணால் அப்படி ஆகிடும்ன்ட்டு. ஸோ அதனால் அந்த மாதிரி இல்லாமல் மாற்றங்கள் வந்து ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு அமைதியையும் சந்தோஷத்தையும் நிறைய மாற்றங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சின்ன சின்ன விஷயங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், நெய், தேன் கலந்து தினமும் தீபம் போடுறது. ஒரு 48 நாள்னு கணக்கு வச்சுங்க. தினமும் அதையே ஃபாலோ பண்ண வேண்டாம். ஒரு 48 நாள் அந்த மாதிரி தீபம் போடுறது நிறைய சிக்கல்களை தீர்ப்பதற்கும் மன அமைதி கிடைப்பதற்கும் உதவிகரமாக இருக்கும். அடுத்தது சாப்பிடக்கூடிய விஷயங்களில் பார்த்திங்கன்னா சாப்பிடக்கூடிய பொருட்களுமே நிறைய பல பிரச்சனைகளுக்கு தீர்வை ஏற்படுத்தக்கூடியது. பார்த்திங்கன்னா எப்படின்னா ஒரு 48 நாளைக்கு நல்ல சுத்தமான தேன் காலையில் வெந்நீரில் கலந்து குடிச்சு பாருங்கள். இப்படி வச்சுக்கோங்க. ஒரு 21 நாள் சுத்தமான தேன் வெந்நீரில் கலந்து, ஒரு 21 நாள் வந்து சுத்தமான தேன், எலுமிச்சம்பழம் சாறு, லைட்டான ஒரு சுடுதண்ணீர் இதில் கலந்து குடிச்சு பாருங்கள். நிறைய மாற்றங்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவுமே ஏற்படும். பார்த்திங்கன்னா இல்லை தொடர்ந்து தேனே கூட சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் எலுமிச்சை சாறு மட்டும் ஒரு 21 நாள் தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்கள். நிறைய மாற்றம் உண்டாகும். சின்ன விஷயந்தான், ஆனால் ஒரு மன அமைதி, சந்தோஷம் இதெல்லாம் தானாகவே கிடைக்க ஆரம்பிக்கும். எல்லாத்துக்கும் கிரகத்துக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 48 நாள் முக்கியமாக பெண்களுக்கு பொதுவாகவே 40 வயசுக்கு மேலே உடம்புல வந்து கால்சியம் ரொம்ப குறைஞ்சிரும். ஸோ வந்து அதனால் கால்சியம் சம்மந்தப்பட்ட உணவுகளை எடுக்கிறது இருந்தாலும் உடல் வலி, உடல் சோர்வு, மன அமைதி குறைவு, முட்டி வலி இது மாதிரி போன்ற விஷயங்களுக்கு எல்லாமே சரியான தீர்வாக கொத்தவரங்காய் சாறு அமைகிறது. கொத்தவரங்காயை பச்சையாக வேக வச்சா அது ஒரு வகையில் வாயு. அப்படி வேக வச்சும் சிறிது வெல்லம் கலந்தால் அது வாயு குறையும். ஆனால் அதனால் பலன் மிக குறைவு. அதனால் கொத்தவரங்காய், பச்சை கொத்தவரங்காய் சாறு எடுத்து வடிகட்டி அதில் கொஞ்சோண்டு மிளகுத்தூள், கொஞ்சோண்டு உப்பு கலந்து தினமும் ஒரு 48 நாள் குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா, ஒரு மண்டலம் 48 நாள்ங்கிறது குடிச்சிங்கனாவே நிறையா மாற்றங்கள் உண்டாகும். இப்போ எல்லாருமே ஒரு வாரம் 10 நாளில் பலன் தெரியணும்னு பார்க்குறாங்க. அது வந்து எந்த மருந்துக்குமே சரியாக வராது. ஆங்கில வைத்தியம் வேண்டாம், ஒரு வாரத்தில் தெரியும், திரும்ப அது வந்துடும். பார்த்திங்கன்னா ஆங்கில வைத்தியத்தை குறை சொல்லலை, அது நிறைய நேரத்தில் அதுதான் ரொம்ப ரொம்ப அவசரத்துக்கு உபயோகமாக இருக்கிறது.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 48 நாட்கள் தொடர்ந்து மாதுளம்பழ சாறு மட்டும் சாப்பிட்றது. இல்லைன்னா மாதுளம்பழம் தினமும் ஒரு மாதுளம்பழம் எடுத்துக்கிறது. இது பலவிதமான உடல் ரீதியான நோய்களையும் மன ரீதியான விஷயங்களிலும் மாற்றங்களை ஏற்படுத்தும். சுகர் இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, இருந்தாலும் அதிகமான சுகர் இருக்கிறவங்க அதை எடுக்காமல் இருக்கலாம். அடுத்தது ஆரஞ்சு பழச்சாறு, அது மட்டும் தனியாக. இதுபோல் ஒரு ஆண்டு முழுக்க பிரிச்சுட்டு பண்ணிங்கனாமே அடுத்த ஆண்டு பாருங்கள் பிரமாதமாக இருக்கும். உடல் ரீதியாக, மன ரீதியாக மெயினாக சொல்லப்போனால் ஒரு உற்சாகமான சூழ்நிலை இருக்கும். அப்புறம் ஒரு சிறு சிறு விஷயங்கள் பாருங்கள். பல் துலக்கக்கூடிய ப்ரஷ் இருக்குல்ல, இதுக்கு நம்ம பெரிய முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. ஆக்சுவலாக பற்களில் ஏதாவது பிரச்சனை வந்ததுனாவே அது செவ்வாயோட காரகத்துவம். அதனால் பொருளாதார ரீதியாக செல்வ செழிப்புகள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நடைமுறையில் பார்க்கலாம். சரி, இந்த பல் துலக்கிற ப்ரஷ்ஷை பற்றி சொன்னமே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு 15 நாட்களுக்கு ஒருக்கா ப்ரஷ்ஷை மாற்றிடணும். தொடர்ந்து ஒரே ப்ரஷ்ஷை பயன்படுத்தக்கூடாது. பண்ணி பாருங்கள், ஒரு மாற்றம் ஏற்படும். அடுத்தது வந்து இந்த வீடு துடைக்கக்கூடிய துணி, இப்போ வந்து யாரும் துணி வைக்கிறதில்ல, மாப்பு வச்சு பண்ணுறாங்க. அது வந்து மாதத்துக்கு இருமுறை. கொஞ்சம் அப்படிலாம் அவ்வளோ சீக்கிரம் மாற்ற முடியுமா சார் செலவுனா, மாதத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக மாற்றிடுங்க. ஒரே அது பிஞ்சு போகிற அளவுக்கு, கிழிஞ்சு போகிற அளவுக்கு அதை பயன்படுத்தாதீர்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடாத விஷயங்கள் என்னென்னா, பலமுறை இதை சொன்னது தான். வீட்டில் தண்ணி ஒழுகிக்கிட்டே இருக்கக்கூடிய பகுதி எங்கேயுமே இருக்கக்கூடாது. அது தென்கிழக்காக இருந்தாலும் சரி, வடகிழக்காக இருந்தாலும் சரி, இல்லைன்னா உங்களுடைய சமையலறை, இல்லைன்னா வந்து கழிவறை, இந்த இடங்கள்ல எல்லாம் தண்ணி ஒழுகிக்கிட்டே இருக்கக்கூடாது. தண்ணி ஒழுகிக்கிட்டே இருக்கிறது வந்து மன அமைதி குறைபாடு, செல்வத்தின் வீழ்ச்சின்னு சொல்லி பழைய நூல்களில் வந்து கொடுத்துருக்கு. அப்போ ஒருத்தர் கேட்கலாம், அப்போல்லாம் பைப்பே இல்லையே சார் அப்படின்னு சொல்லிட்டு. தண்ணி பொதுவாக வீணாக போய்கிட்டே இருந்தாலே அது வந்து செல்வத்தோட வீழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால தான் ஆற்று தண்ணிகளையும் சரி, பழைய ஓடக்கூடிய தண்ணிகளையும் சரி வீணாக்காமல் சரியான இடத்துக்கு திருப்பி விடுவாங்க. அதுலேருந்து தொடங்கியதான் அந்த தண்ணி வீணாகக்கூடாது அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஆக்சுவலாக ஏற்றம் இறக்கும் போது கூட தண்ணி வீணாகக்கூடாது, அந்த கருத்தை வச்சு தான் இந்த கருத்தோட இப்போ நம்ம ஒத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஆக்சுவலாக. அடுத்தது வந்து உடைந்த கண்ணாடி ஜன்னல்கள், அது ஒரு வகையில் சொல்லப்போனால் வீட்டுக்குள்ளே சண்டை சச்சரவை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை உருவாக்கும். ஒரு காலத்தில் மர ஜன்னல்களை தான் பயன்படுத்தினாங்க. இது நடைமுறையில் நான் பல ஆண்டுகளாக பார்த்துக்கிட்டு இருக்குது. இந்த உடஞ்ச ஜன்னல்லாம் மாற்றிருங்காம, மாற்றினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, பரவாயில்ல சார் இப்போல்லாம் குறைஞ்சிருச்சு, டெய்லி வந்த சண்டை வாரத்துக்கு ஒரு நாள் தான் வருது அப்படிம்பாங்க. சத்தம் போடக்கூடிய கதவுகள், இந்த கதவுகள் கீச்சு கீச்சுன்னு கத்தக்கூடிய கதவுகள், கேட்டு கத்தக்கூடிய கதவுகள் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அதோட அலறல் சத்தமானது இது எதிர்மறை எண்ணங்களையும் எதிர்மறை ஆற்றல்களையும் ஏற்படுத்தி பல சிக்கல்களையும் பக்கத்தில் அக்கத்தில் சண்டைகளையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் சத்தத்தினால அல்ல, அதனால் அவர்களுடைய ஒலி அலைகள்னால. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு வண்டுடைய சத்தம் கூட ஒரு மந்திர ஒலி தான். ஹ்ரீங்கிற சவுண்டு, ஹ்ரீங்கிற அட்சரம். அதனால் ஒலிகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அடுத்தது வந்து சுவற்றில் ஏற்படக்கூடிய விரிசல்கள். இந்த விரிசல்களில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக அதை உடனே சரி பண்ணிடணும். இல்லைன்னா அந்த விரிசல்கள் இருந்தால் குடும்பத்துக்குள்ளே வரவேண்டிய பணங்கள் வராமல் இருக்குது. நல்லா கேட்டுக்கணும், வரவேண்டிய பணங்கள் வராமல் இருக்குது, கொடுத்த கடன்கள் வராமல் இருக்கிறது, நமக்கு சம்பள உயர்வுகள் கிடைக்காம இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உருவாகும். இப்போ உங்களோட போர்ட்டிகோ இருக்குது. இந்த போர்ட்டிகோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த போர்ட்டிகோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓடு ஓட்டியிருப்பாங்க அழகுக்காக. அதான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஓடு ஓட்டியிருப்பாங்க. இந்த ஓடு வந்து அந்த போர்ட்டிகோவோட தென்கிழக்கு பகுதியில் உடஞ்சி விழுந்தால் வரவேண்டிய வருமானங்கள் நின்று போயிடும். அதே வடகிழக்கில் உடஞ்சி விழுந்துன்னு வச்சுங்க, சிக்கல்கள் வரும், தேவையில்லாமல் யாருடைய சண்டை சச்சரவுகள் இருக்கும், யார்கிட்டயா நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்காமல் இருக்கலாம். நடுப்பகுதியில் உடைந்து விழுந்திருந்தால் உடல் நலத்தில் கோளாறுகள், உடல் நலத்தில் சிக்கல்கள், செயல்பட விடாமல் வரக்கூடிய நிலைகள் ஏற்படலாம். இதை கூட நுணுக்கமாக கவனித்து பார்த்து நிறையா நாள் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி இருக்கிறத சரி பண்ணதுக்கப்புறமா சரியாயிடுது பார்த்திங்கன்னா. அடுத்தது இந்த வாகனங்களில் பெயிண்ட்டு போன வாகனங்களை உபயோகப்படுத்துகிறாங்க. அது மாதிரி இப்போ வாகனங்கள் இருந்தால் அதை கண்டிப்பாக அதை சரி பண்ணிவிடுங்க, அதை பயன்படுத்தாதீங்க. அது வந்து உங்களுக்கு சுக்கிரனுடைய பலத்தை குறைத்து உங்களுக்கு வந்து அதனால் பல விஷயங்களை அனுபவிக்க முடியாமல் போய்விடும். அடுத்தது ஆடைகள் கிழிஞ்சு லேசாத்தான அந்த இடத்துல தையல் விட்டுருக்கு, போட்டால் என்ன அப்படின்னு போடவே போடாதீங்க. ஓட்டை விழுந்தது, சிறிய நெருப்புப்பட்டது போன்ற ஆடைகளை பயன்படுத்தவே பயன்படுத்தாதீங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்மறை ஆற்றல்களை ஏற்படுத்தக்கூடியது. நான் சொன்னது எல்லாமே பெரிய செலவோ கஷ்டமோ கிடையாது. இது எல்லாமே பயன்படுத்தி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆடைகள் அணியிறதுல சனிக்கிழமை அன்னைக்கு சிவப்பு நிற ஆடைகளை தவிர்த்துருங்க. சனிக்கிழமை அன்னைக்கு சிவப்பு நிற ஆடைகளை தவிர்த்துருங்க. தவிர்த்துருங்கன்னா உடனே அதை அப்படியே 100% ஃபாலோ பண்ணணும் இல்லை. நிறைய முக்கியமான வேலைகளுக்கு பணிகளுக்கு போகும்போது அந்த ஆடைகளை தவிர்த்துருங்க. அடுத்தது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீல நிற ஆடைகளை தவிர்த்துருங்க. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கருப்பு நிற ஆடைகளை தவிர்த்துருங்க. இப்போ இது சாதாரணமாக நீங்கள் உங்கள் வெளியில் கிளம்பி போகிறீங்கல்ல, அந்த பாதைகளில் நான் ஏற்கனவே சொன்ன நடையை பற்றி சொல்லியிருக்கேன். நீங்கள் போகும்போது சில நேரத்தில் சில பாதைகளை மாற்றி போய் பாருங்கள். அதனால் என்ன அப்படின்னா உங்கள் மனதிலேயும் ஒரு மாற்றம் வரும். ஏன்னா அந்த அரைச்சமாகவே அரைச்சிக்கிருந்தா போர் அடிக்கும்பாங்க. அதனால தான் நான் கூட சொல்லுவேன், ஒரு விநாயகருக்கு பரிகாரம் பண்ணும்போது கூட கோயில்களுக்கு போகும்போது ஒரு விநாயகர்களுக்கு 10-16 வாரம் போனீங்களா, இன்னொரு விநாயகர்களுக்கு போங்க மாற்றி, அப்புறம் இன்னொரு விநாயகர்களுக்கு போங்க. ஆனால் இன்னைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்றுன்னு போகாதீங்க அப்படிமே.
ஸோ நமக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே முருகர் இருப்பார். அந்த முருகன் கோயிலுக்கு ரெகுலராக போவோம், நமக்கு பக்தி இருக்கும், ஸ்ரத்தையாக வழிபடுவோம். ஆனால் இதே இங்கேருந்து கிளம்பி பழனிக்கு போயிட்டோம், மருதமலை போயிட்டோன்னா நம்மளோட உணர்வு நிலைகளில் நிறைய மாற்றம் இருக்கும். அந்த உணர்நிலை மாற்றங்கள்னால ஒரு பெரிய ஒரு திருப்தி கிடைக்கும். நம்ம பக்கத்தில் இருக்க ஆலயங்களுக்கே போகும்போதுனால அந்த திருப்தி குறைஞ்சிரும் ஆக்சுவலாக. அதனால தான் மாற்றி மாற்றி போக சொல்கிறது. அடுத்த நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.